Hi my dear kuttys, welcome back to our channel Kutties Tamil Beats. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாட்டு வண்டியிலே. அந்த பாடத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க. மாட்டு வண்டியிலே இளமதியும் மணவாளனும் தங்களது தாத்தாவுடன் வார விடுமுறைக்கு அத்தை வீட்டிற்கு செல்ல திட்டமிட்டனர். சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில் பூட்டினார் தாத்தா. வண்டியின் மீது வைக்கோலை பரப்பி மேலே வெள்ளை வேட்டியினை விரித்தார். துள்ளி குதித்தபடி ஏறி அமர்ந்தனர் இரு பிள்ளைகளும். ரெண்டு பேர் என்ன பண்றாங்க? யார் அந்த ரெண்டு பேர் பார்க்கலாமா? இளமதியும் மணவாளன். இவங்க என்ன பண்றாங்க? தாத்தாவோட வார விடுமுறை, எப்போ வார விடுமுறை? வாரத்துக்கு ரெண்டு நாள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வருவாங்களே, அந்த விடுமுறைக்கு அத்தை வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி என்ன பண்றாங்க, அத்தை வீட்டுக்கு போகலான்னு தாத்தா கிட்ட சொல்றாங்க. தாத்தா என்ன பண்றாரு, சலங்கை கட்டிய மாடுகளை, மாடுகளோட கழுத்துல என்ன கட்டியிருக்குமா, சலங்கை கட்டியிருக்கும். அது நடந்து போகும்போது ஜல் ஜல்லுன்னு சவுண்டு வரும் இல்லையா? அந்த மாடுகளை என்ன பண்ணாரு, வண்டியில பூட்டினாரு. எந்த வண்டியில பூட்டினாரு? மாட்டு வண்டியில பூட்டினாரு தாத்தா. வண்டியின் மீது என்ன பண்ணாருங்க, பசங்க உட்கார்றதுக்காக வைக்கோலை பரப்பி அது குத்தாம இருக்கணுன்றதுக்காக என்ன பண்றாங்க, மேல வெள்ளை வேட்டியை விரிக்கிறாரு. அந்த வைக்கோல் மேல என்ன பண்றாரு தாத்தா, வெள்ளை வேட்டியை விரிக்கிறாரு. துள்ளி குதித்தபடி என்ன பண்ணாங்க, இளமதியும் மணவாளனும் ஏறி அந்த வைக்கோல் போட்டு அந்த விரிப்பு மேலே துணி போட்டிருக்காங்கல்ல, வெள்ளை வேஷ்டி, அந்த வேட்டி அந்த விரிப்பில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஜம்முன்னு உட்காந்துட்டு மாட்டு வண்டியில் பயணம் செய்கிறாங்க. பாருங்க, ஜல் ஜல் என சத்தமிட்டவாறு வண்டி கிராமத்து சாலையில் ஓடத் தொடங்கியது. சாலையின் இரு மருங்கிலும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள். தாத்தா மாடுகளை விரட்டியபடி இனிமையாக பாடத் தொடங்கினார். ஜல் ஜல்லுன்னு சத்தம் போட்டவாறு என்ன பண்ணுச்சு, வண்டி வந்து கிராமத்து சாலையிலலாம் மண் சாலை இருக்கும் இல்லையா, அந்த சாலையில ஓட ஆரம்பிச்சிச்சு. சாலையில ரெண்டு பக்கத்துல என்ன பச்சை பசேல்னு பசுமை போர்த்திய பாரு வயல்வெளிகள் இருந்தா. ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள் இருந்ததாம். தாத்தா என்ன பண்ணாராம், மாடுகளை ஹாய் ஹாய் அப்படி விரட்டி அப்படி என்ன பண்ணாரு, இனிமையா பாடவும் தொடங்கினாரு. பாட்டை என்ன பண்றாங்க, பாட்டு கேட்டுட்டு இருந்தா பசங்களுக்கு பொழுதுபோக்காகவும் இருக்கும்னு என்ன பண்றாரு, இனிமையான பாட பாட தொடங்கினார். என்ன பாடுறாரு பாருங்க தாத்தா. கழுத்து மணி தாளம் போட சக்கர சக்கரம் சுழன்றோட உச்சி மண்டையிலே வெயில் காயும் முன்னே குண்டு குழி பார்த்து ஊர் போய் சேர வேணும், ஊர் போய் சேர வேணும், வா வா என் செல்ல கண்ணு.
என்ன சொல்றார் பாருங்க. கழுத்துல மணி தாளம் போட, சக்கரம், எதனோட சக்கரம்? வண்டியோட சக்கரம் சுழன்றோட, உச்சி மண்டையிலே வெயில் காயும் முன்னே. எப்போ வரும் உச்சி மண்டையில வெயில்? நல்லா மதியான நேரத்துல வந்துரும் இல்லையா? அந்த வெயில் வந்து தலைமையில படுறதுக்கு முன்னாடி குண்டு குழி பார்த்து, குண்டு குழி எங்க இருக்குன்னு பார்த்து நம்ம என்ன செய்யணும்? நல்லா அதிலெல்லாம் இறங்காம நல்லா நம்ம என்ன செய்யணும்? ஊர் போய் சேரணும், ஊர் போய் சேர வேணும். வாவா என் செல்லக்கண்ணு. யார சொல்றாரு? மாடுகளை சொல்றாரு அவரு. வாவா என் செல்லக்கண்ணு அப்படின்னு சொல்றாரு. இவங்க என்ன பண்றாங்க? இந்த மாதிரி பாட்டை பாடிக்கிட்டே கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அவ பாருங்க, பாடினது போதும், ஏதாவது கதை சொல்லுங்க தாத்தா என்றார் பிள்ளைகள். அப்போ சொல்லிட்டா போச்சு, கதை என்ன, புதிர் போடுறேனே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்றாரு. என்ன சொல்ற? பாடினது போதும் தாத்தா, நீங்க ஏதாவது கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாரு அவரு? சொல்லிட்டா போச்சு, கதை என்ன, புதிர் போடுறேனே சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்ன சொல்ல போறேன்? புதிர் சொல்ல போறேன், அதை நீங்க கண்டுபிடிச்சு அதுக்கான விடையை கண்டுபிடிங்களா பார்க்கலாம் அப்படின்றாங்க. புதிர்னா என்னது? விடுகதை இல்லையா? அதை சொல்றேன், நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க தாத்தா. தாத்தா சொல்றாரு என்ன, அந்த புதிர் என்னன்னு சொல்றாரு பாருங்க. மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு, முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி, ஒன்றும் இரண்டும் நிறைய தரும், மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும், அது என்ன? என்ன சொல்றாரு பாருங்க. மூன்றாம் எழுத்து முதல்ல சொல்றாரு, உடலின் உறுப்பு, மூன்றாவது எழுத்து, அதுக்கு வந்து மூணு எழுத்து, மூன்றாவது எழுத்து வந்து உடல்ல ஒரு உறுப்பு, முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி, முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி, ஒன்றும் இரண்டும் நிறைய தரும், மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும், அது என்ன? இளமதி யோசிக்கிறா. ம் சிந்தித்து விட்டு தெரியல தாத்தா அப்படின்றா. தாத்தா சொல்றாரு, நல்லா சிந்திச்சு சொல்லுங்க, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. க்ளூ கொடுக்குறாரு பாருங்க. ஓரெழுத்து உறுப்பு எது? இளமதி நீ சொல்லு அப்படின்றாரு. அதுக்கு இளமதி சொல்றா, கை தாத்தா அப்படின்னு சொல்றா. கை தானே, கை தாத்தா அப்படின்னு சொல்றா. தாத்தா சொல்றாரு, கொஞ்சமா இருந்தா சிலன்னு சொல்லுவோம், நிறைய இருந்தா என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இளமதி சொல்றா, சில, அதுக்கு என்ன வரும் எதிர்ச்சொல்லு? பல இல்லையா, பல தாத்தா ஆ அப்படின்னு சொல்றா. மணவாளன் சொல்றான், எனக்கு பதில் கிடைச்சிருச்சு, பலகை, இது சரிதானே தாத்தா அப்படின்னு சொல்றான் மணவாளன். அப்ப முதல் புதிருக்கான விலையை கண்டுபிடிச்சது மணவாளன் இல்லையா? தாத்தா சொல்றாரு அடுத்தது, நல்லது, மிக சரியான பதில். இப்ப இளமதியை கேட்கிறேன். ஆறையும் ஐந்தையும் கூட்டினால் பணம் வராது, ஆனால் பணம் பழம் வரும், அது என்ன? இப்ப புதிர் வந்து இளமதிக்கு. இப்ப பதில சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆறையும் அஞ்சையும் கூட்டினா பணம் வராது, ஆனா பழம் வரும், அது என்ன? இளமதி பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு.
பாருங்க, இளமதி என்ன சொல்றா பாருங்க. இளமதி சற்று சிந்தித்து, ஆ கண்டுபிடிச்சிட்டேன், ஆரஞ்சு பழம் தானே அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு சொல்றான், ஆ கண்டுபிடிச்சிட்டேன், ஆரஞ்சு பழம் தானே, ஆறு அஞ்சும் பதினோரு சுளைகள் இருக்குமோ ஆரஞ்சு பழத்துல, அதனாலதான் அதுக்கு பேரு ஆரஞ்சு பழம்னு சொல்றாங்க. ஆறோ ஒரு அஞ்சோ பதினோரு சுளைகள் இருக்கிறதால. அதனாலதான் அவன் தாத்தா சொன்னாரு. தாத்தா சரியா சொல்லிட்டியே செல்லக்குட்டி அப்படின்னு கொஞ்சுறாரு மணவாளன். சரி தாத்தா, இப்ப நாங்க கேக்குறோம், நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப நாங்க உங்களை கேட்க போறோம், நீங்க சொல்லுங்க. பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாத சுந்தரன் ஊருக்கு ஊர் நிறம் மாறி சுவை மாறுவான், அவன் யார்? நாங்க கேட்கிறோம், நீங்க சொல்லுங்க சொல்லிட்டு ஒரு விடுகதை சொல்றாங்க. பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாத சுந்தரன். பிறக்கும் போது அதுக்கு என்ன கிடையாது, நிறமும் சுவையும் கிடையாது. ஊருக்கு ஊர் நிறம் மாறி சுவை மாறுவான், அவன் யார் அப்படின்னு கேக்குறாங்க. தாத்தா அட எனக்கு விடை தெரியுமே அப்படின்னு சொல்றாரு. தாத்தா என்ன சொல்ற, எனக்கு இது தெரியுமே பதில் அப்படின்றாரு. இளமதி சொல்றா, தாத்தா பதிலே சொல்லுங்க சீக்கிரம், நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, பதில சொல்லுங்க சீக்கிரமா அப்படின்னு இளமதி சொல்றா. தாத்தா சொல்றாரு, ம் ம் எல்லோருடைய தாகத்தையும் தீர்க்கும் தண்ணீர் தானே, எல்லாருடைய தாகத்தை தீர்க்கிற தண்ணீர் தானே அது அப்படின்னு சொல்றாங்க. மணவாளன், ஆமா ஆமா சரியா சொல்லிட்டீங்களே, சரியா சொல்லிட்டீங்க தாத்தா, தண்ணீர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இளமதி, தாத்தா அத்தை வீடு வந்து விட்டது. பேசிக்கிட்டே இவங்க வந்ததுல தூரம் போனதே கடந்து வந்ததே தெரியல, அத்தை வீட்டுக்கு வந்துட்டாங்க. தாத்தா சொல்றாரு, சரி சற்று பொறுங்கள், வண்டியை ஓரமா நிறுத்துகிறேன். என்ன பண்றேன், வண்டியை ஓரமா நிறுத்துறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனைவரையும் வண்டியை விட்டு இறக்கி ஆவலுடன் வீட்டை நோக்கி சென்றனர். என்ன பண்றாங்க, பசங்களை இறக்கிட்டு மூணு பேர் என்ன பண்றாங்க, ஆவலோட யார் வீட்டுக்கு போறாங்க, அத்தையோட வீட்டுக்கு போறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம இந்த பாடத்துக்குரிய பயிற்சி என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். பாருங்க, படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். படிக்க போறோம், சிந்திக்க போறோம், எழுத போறோம். சரியான விடையை தெரிவு செய்வோமா? தண்ணீர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் கூட்டல் நீர், தன் கூட்டல் நீர், தன்மை கூட்டல் நீர், தன் கூட்டல் நீர். என்ன வரும்? தன்மை கூட்டல் நீர், தண்ணீர். மேலே இச்சொல்லின் எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் கேட்குறாங்க. உயரே, நடுவே, கீழே, உச்சியிலே. எது வரும்? மேலேக்கு எதிர்ச்சொல் கீழே, கீழே. வயல் கூட்டல் வெளிகள், இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வயல்வெளிகள், வயவெளிகள், வயர்வெளிகள், வயல்வெளிகள், வயல்வெளிகள்.
வயல்வெளிகள். கதை கூட்டல் என்ன? இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கதை என்ன, கதை என்ன, கதை என்ன, கதை என்ன, கதை என்ன, கதை என்ன. வெயில் இச்சொல்லின் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. வெயிலுக்கு நிழல், பகல், வெப்பம், இருள். நிழல், நிழல். அடுத்தது பாருங்க, இணைக்கலாமா? என்ன பண்ண போறோம்? இணைக்க போறோம். அச்சாணி, பசுமை, வைக்கோல். இந்த பக்கம் பச்சை நிறம், நெற்பயிரின் உலர்ந்த தாள், வண்டி சக்கரம் உருண்டு செல்ல உதவும் ஆணி. இதனோட பொருள் என்னன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்ய போறோம்? இணைக்க போறோம். அச்சாணி எதுக்கு பயன்படும்? வண்டி சக்கரம் உருண்டு செல்ல உதவும் ஆணி. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இணைச்சிருக்கோம். பசுமை, பசுமைன்னு என்னது? பச்சை, பச்சை பசையில் இருக்கிறது இல்லையா, பசுமை, பச்சை நிறம், அதை நம்ம இணைச்சிருக்கோம். வைக்கோல், வைக்கோல் எதை சொல்லுவாங்க வைக்கோல்னு? பயிரெல்லாம் வந்து காஞ்சி போயிருக்கலாம், நெல் அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா அதை உலர்ந்த தாளை தான் என்ன சொல்லுவாங்க? வைக்கோல் சொல்லுவாங்க. நெற்பயிரின் உலர்ந்த தாள் வைக்கோல். அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இணைச்சிருக்கோம். சொல் கோபுரம் அமைப்போம். இங்க க்ளூ கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அதை கண்டுபிடிச்சு இங்க எழுத்துக்களை நம்ம எழுத போறோம். இதனை கரம் என்றும் கூறலாம். எதுக்கு கரம்னு சொல்லுவாங்க? இன்னொரு பேரு கை. பசு கொடுக்கும் பானம். பசு என்ன கொடுக்குது? பால். ஆறுகள் சென்று சேருமிடம். ஆறுகள் எல்லாம் தண்ணியில எல்லாம் ஒன்னா சேர்ந்து எங்க போய் கலக்கும்? கடல். க ட இல் கடல். வண்டியில் சக்கரம் சுர சுழன்று விழாமல் பாதுகாப்பது. கீழே வண்டியோட சக்கரம் சுத்தி சுத்தி கீழே விழாம பாதுகாக்கிறது எதுன்னு சொன்னா அச்சாணி. அ இ சா நீ அச்சாணி. பாலைவன கப்பல். எதை வந்து பாலைவன கப்பல் சொல்லுவாங்க? அஞ்சு எழுத்து வரக்கூடியது பாருங்க. ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். அடுத்தது பாருங்க, புதிருக்கு பொருத்தமான படங்களை மரத்திலிருந்து பறிக்கலாமா? இங்க மரத்தை நல்லா பாருங்க. அதுல இது புதிருக்கான விடைகள்லாம் இதுல தான் இருக்கு. நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. நான் என்ன செய்யறேன், அந்த புதிர்களை நான் என்ன செய்ய போறேன், சொல்ல போறேன். பாருங்க, பார்த்தாச்சா? இத பாருங்க. எட்டு கைகள் விரிந்தால் ஒற்றை கால் தெரியும். அது என்ன? எட்டு கைகள் விரிந்தால் ஒரு கால் தெரியுமா? ஒற்றை கால். குடை. குடை.
அடுத்தது பாருங்க, அடி மலர்ந்து நுனி மலராத பூ என்ன பூ? அடி மலர்ந்திருக்கும், நுனி வந்து மலராம இருக்கும். அது என்ன பூ? வாழைப்பூ. என்ன பூ? வாழைப்பூ. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? கைக்குள்ளேயே அடக்கமா இருக்கும், கதைகள் நூறு சொல்லும், அது என்னது பாருங்க? புத்தகம். என்னது? புத்தகம். அன்றாடும் மலரும் அனைவரும் கவரும், அது என்ன? டெய்லியும் மலரும், எல்லாரையும் கவர்ற மாதிரி பளிச்சுன்னு இருக்கும், அது என்னன்னு கேட்குறாங்க. என்னது? கோலம். என்னதுமா? கோலம். இல்லைன்னா பூக்கோலம் கூட சொல்லலாம், பூவை வரைஞ்சு போடக்கூடிய கோலமும் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும், அது என்ன? கண். நம்மளுடைய கண்ணை நம்மளால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது, ஆனால் அடுத்தவங்களுக்கு அது தெரியும், அதுதான் கண். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? இப்ப எல்லாரும் கொளுத்திருப்பீங்க பட்டாசு இல்லையா, அதுதான் வெடி இல்லைன்னா பட்டாசு. சத்தம் வரும், வெளிச்சம் வரும், ஆனா என்ன செய்யாது? மழை பெய்யாது, வெடி. தோ அடுத்தது, அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்கு, அது என்ன? அடிப்பகுதி வந்து காட்டுக்கு, அதாவது என்ன பண்ணுவாங்க, உரமாகறதுக்கு அப்படியே விட்டுருவாங்க அடிப்பகுதி, அந்த மண்ணிலேயே மக்கி அதாயிடும். அடுத்தது நா நடு மாட்டுக்கு, நடுப்பகுதியில் இருக்கிறது என்ன செய்வாங்க, மாட்டுக்கு பில்லா போடுவாங்க, வைக்கோலா போடுவாங்க. நுனி மேலே நுனியில் இருக்கிறதா நெற்பயிர், நெல் இல்லையா, அந்த நெல் வந்து என்ன செய்வாங்க, நமக்கு மண் நம்ம சாப்பிட்றதுக்கு உணவாக இருக்குது வீட்டுக்கு, அது என்ன? நெற்பயிர். என்னது? நெற்பயிர். அடுத்தது, ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, வெப்பம் தரும் நெருப்பல்ல, பளபளக்கும் தங்கமல், அது என்ன? ஒளி என்னது? வெளிச்சத்தை கொடுக்கும், விளக்கில்ல. வெப்பத்தை கொடுக்கும், நெருப்பு இல்லை. பளபளக்கும், தகதகன் ஜொலிக்கும், தங்கம் இல்லை, அது என்னன்னு கேட்குறாங்க. என்னதுமா? சூரியன். சூரியன். அடுத்து நம்ம மாட்டு வண்டியிலே அந்த பாடத்துக்குரிய குறிப்புகளை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். கவனிங்க. மாட்டு வண்டியிலே கடின சொற்கள், விடுமுறை, பூட்டினார், வைக்கோல், வயல்வெளிகள், இனிமையாக, ஓரெழுத்து, வந்துவிட்டது, பொருள் அறிக, சத்தம், ஓசை, புதிர், விடுகதை, பசுமை, பச்சை நிறம், சிந்தனை, யோசனை, ஆவல், விருப்பம். எதிர்ச்சொல் தருக. சத்தம், அமைதி, மேலே, கீழே, வெயில், நிழல்.
வினா விடை சரி தவறு சேர்த்து எழுதுக. வயல் கூட்டல் வெளிகள் வயல் வெளிகள். கதை கூட்டல் என்ன கதை என்ன. தன்மை கூட்டல் நீர் தண்ணீர். அடுத்தது பாருங்க, விடை தருக. குழந்தைகள் இருவரும் வார விடுமுறைக்கு யார் வீட்டிற்கு சென்றனர்? யார் வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும்? விடை, குழந்தைகள் இருவரும் வார விடுமுறைக்கு அத்தை வீட்டிற்கு சென்றனர். மாடுகளை விரட்டியபடி பாடியவர் யார்? மாடுகளை விரட்டிக்கிட்டு பாட்டு பாடினது யாருன்னு கேக்குறாங்க. விடை, மாடுகளை விரட்டியபடி பாடியவர் தாத்தா. தாத்தா கூறிய இரண்டாவது புதிரை கண்டுபிடித்தது யார்? தாத்தா கூறின சொன்னாங்க இல்லையா, இரண்டாவது புதிரை கண்டுபிடிச்சு பதில் சொன்னது யாருன்னு கேக்குறாங்க. விடை, தாத்தா கூறிய இரண்டாம் புதிரை கண்டுபிடித்தது இளமதி. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.